அனர்த்தத்துக்கு பின்னர் ஜனாதிபதியின் துரித நடவடிக்கைகள் பாராட்டத்தக்கவை என்பதாக ராதாகிருஷ்ணன் எம்பி அவர்கள் தெரிவித்திருப்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அனர்த்தத்துக்கு பின்னர் ஜனாதிபதி மேற்கொண்ட செயற்பாடுகளை வெகுவாக பாராட்டுவதாக நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மலையக மக்கள் முன்னணியின் தலைவருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருக்கின்றார். அவரது அனர்த்தத்துக்கு பகுதிகளுக்கு நேரடியாக விஜயம் செய்து தகவல்களை பெற்றுக்கொண்டு துரித நடவடிக்கைகளை முன்னெடுத்தமை வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ள அவர், பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் நிதி உதவிகள் பெருந்தோட்ட மக்களுக்கு கிடைக்கின்ற வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டவை சிறப்பானது எனவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஜனாதிபதி முன்னெடுக்கும் அழைத்திருக்கின்றார். இதேவேளை பெருந்தோட்ட மக்களின் காணி பிரச்சினை தொடர்பாகவும் இதே வேகத்திலும் உறுதிப்பாட்டோடு செயற்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஜனாதிபதி கடிதம் ஒன்றை ராதாகிருஷ்ணன் எழுதியிருக்கின்றார். இந்த கடிதத்தில் இலங்கையின் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தால் பெருந்தோட்ட மக்கள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதையும் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் இன்னும் முகாம்களிலும் உறவினர்கள் வீடுகளிலும் கடும் சிரமங்களோடு வாழ்ந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த நிலை நீடித்தால் அவர்களின் இயல்பு வாழ்க்கை மனநிலையும் கடுமையாக பாதிக்கப்படும் என்றும் பாடசாலை உரிய நேரத்தில் ஆரம்பிக்கப்பட முடியாது ஏற்படும் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே ஜனாதிபதி அவர்கள் துரிதமாக கள விஜயங்களை மேற்கொண்ட துரித நடவடிக்கைகளை நான் பாராட்டுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் எம்பி அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்திகளாக இருப்பது காண.